இரக்க குணமாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளிடத்தும் காணப்படும் பொதுவான ஒன்றுதான். ஒரு உயிரினமாகப்பட்டது இயலாமையில் இருக்கும் பொழுது இயலாமையில் இருக்கும் உயிரினத்தின் மீது இரக்க குணமானது தோன்றும். இல்லாதவர்களுக்கு இயன்றவர்கள் இல்லாததை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பர் என்று எந்த ஒரு அவசியமும் இல்லை. கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பது சாத்தியமாகும். இரக்க குணமானது இருக்கும் இடத்தில் புனிதத்துவமானது குடிகொண்டிருக்கும். மானுடப் பிறவிகள் மனிதத்தை மதித்தால் சிறந்தது. தன்னிடம் இருக்கும் நிறை குறைகளைப் போன்றே தனது சக உயிரினங்களுக்கும் இருக்கும். துன்பங்கள் மற்றும் துயரங்கள் சூழ்ந்த வேளையில் மனமானது சங்கடத்தில் உலவிக் கொண்டிருக்கும். இரக்க குணம் என்பது பாசத்தால், கடமையுணர்வால், பொறுப்பால் மட்டும் உருவாகும் என்று கூறிவிட இயலாது. மனிதத்தால் கூட இரக்க குணம் ஊற்றெடுத்து அலைகடலென திரண்டு வெள்ளமாக மாறலாம். தீர்க்க தரிசன ஆற்றல் அளவில் தெளிவுடன் இருக்கும் மனதால் எந்தெந்த உயிரினமிடத்தில் இரக்கம் கொள்ள வேண்டும், எங்கு இரக்கம் கொள்ளாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிய இயலும். இரக்க குணமானது பொதுவாக இருவேறு கோணங்களில் காணப்படும். ஒன்று, இரக்க குணத்தால் பலமானது அதிகரிக்கிறது என்னும் கருத்து. மற்றொன்று, இரக்க குணமானது பலவீனத்தை ஏற்படுத்தும் என்னும் கூற்றாகும். இரக்க குணம் என்பது யாரேனும் கூறி வரும் என்று கருத்தில்லை. யாரும் கூறாமல் தனக்குள் இயற்கையாக எழும் இரக்க குணம் என்னும் கருணை மனப்பான்மையே இந்த அகிலத்தில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளையும் போற்றி பேணி பாதுகாத்து இந்த அகிலத்தையும் பாதுகாக்கும். இரக்க குணத்தால் ஒரு உயிரினத்தின் பலமானது எவ்வாறு அதிகரிக்கும் என்று கேட்டால், முதலில் இரக்கப்படுவோரின் ஆரோக்கியமானது நல் மனப்பான்மை மற்றும் நல் எண்ணத்தால் அதிகரிக்கும். உடல் பலம் மற்றும் ப மனபலமானது சேர்ந்தவாறு அதிகரித்தாலே இரக்க குணமானது பலத்தை அதிகரித்தது என்று அர்த்தம். இதே இரக்க குணமாகப்பட்டது சங்கடத்தையும் வீழ்ச்சியையும் ஏன் மீள முடியா இருளையும் தருவதற்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இது எவ்வாறு என்று கேட்டால், தன்னிடம் வளங்களானது குறைவாக இருக்கும் பொழுதோ அல்லது தனக்கு தேவையான வளங்களே பற்றாக்குறையுடன் இருக்கும் பொழுதோ இந்த இரக்க குணமாகப்பட்டது நன்மையை நினைத்து இரக்கம் கொள்பவருக்கே மீள இயலா சங்கடத்தை தருவதற்கு அதிகம் வாய்ப்பு உள்ளது.
இரக்கம் கொண்டு கருணை மனப்பான்மையுடன் செயல்படும் எண்ணத்தை இயற்கையாக வைத்திருப்பவர் கவனத்தையும் தெளிவுடன் வைத்து கொள்ள வேண்டும். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்னும் கருத்திற்கேற்ப தன்னுடைய தேவையானது நிறைவாக பூர்த்தி அடைந்த பிறகுதான் இயலாமையில் தன்னிடம் நாடி வாடுவோருக்கு இயன்றதை தர வேண்டும். தன்னுடைய தேவையை நிவர்த்தி செய்யாமல் கூட தன்னிடம் நாடி வந்து இறைந்து இல்லாததை கேட்கும் பொழுது தருவது என்பது நிச்சயம் துன்பத்தை கொடுக்கும். இது எப்பொழுது என்று கேட்டால், தன்னிடம் இருப்பனவற்றையெல்லாம் இரக்க குணத்தால் கொடுத்துவிட்டு தனக்கு தேவையான ஒன்று இல்லாமல் இருந்தால் இது சங்கடத்தை உண்டாக்கும். இரக்கத்தோடு இருக்கும் மனதினிடத்தில் இறைந்து கேட்ட மனமானது மீண்டும் தன்னுடைய பொருட்கள் அல்லது இரக்கத்தோடு இயன்று உதவிய மனதிற்கு இருக்கும் தேவையை பூர்த்தி அடைய செய்ய நினைத்தால் மட்டும்தான் இரக்கத்தோடு உதவிய மனதிற்கு கிடைக்கும். இந்த நிலையானது மிகவும் ஒரு அவல நிலையாக இயற்கையின் கண்ணோட்டத்தில் காணப்படும். இதே நிலையானது நீடித்தால்தான் இந்த இடத்தில் இரக்க குணமாகப்பட்டது மனதினை பலவீனமாக்குகிறது என்று அர்த்தம். இரக்க குணத்தால் பலமானது எப்பொழுது வரும் என்று கேட்டால், தனக்கும் தேவையானது இருந்து தன்னிடம் வந்து இல்லை என்று கேட்பவர்களுக்கும் இயன்றதை கொடுக்கும் இடத்தில் ஒரு மனமானது இருந்தால் மட்டும்தான் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த நல் எண்ணத்தோடு இரக்கம் கொள்பவர்களின் மனதினை துஷ்பிரயோகம் செய்யும் மனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆக இரக்க குணமாக இருந்தாலும் எந்த இடத்தில் இரக்கப்பட வேண்டும், யாரிடத்தில் இரக்கம் கொள்ள வேண்டும், எந்த மனங்களின் மத்தியில் இரக்கம் கொள்ளக்கூடாது, எந்த இடத்தில் எல்லாம் இரக்கமானது வீணான ஒன்றாக மாறும் என்பதை தெளிவாக சிந்தித்து செயல்பட வேண்டும். நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலே இந்த சிந்தனையை வழங்கும். பொதுவாக இரக்க குணமாகப்பட்டது நல் உள்ளத்தினுள்ளும் குடிகொண்டுதான் இருக்கும். தீய எண்ணமுடைய மற்றும் அதர்ம வழியில் செல்பவர்களின் மனங்களிடத்தும் இரக்க குணமாகப்பட்டது காணப்படுவது இயற்கைதான். இது எதனால் தோன்றுகிறது என்று கேட்டால், கருணை மனப்பான்மை என்னும் உணர்வாகப்பட்டது தன்னுள் குடிகொண்டிருப்பதினால்தான். இந்த கருணை உணர்வாகப்பட்டது இரக்கப்படும் குணத்தை வாரி இறைக்கும். இரக்க குணத்தை கொண்டிருந்தாலும் அதர்ம வழியை பின்பற்றி தீய வழியில் நடைபோடும் மனங்கள் நிச்சயம் மதிக்கப்படாது. இதே சமயம் நல் உள்ளத்தை கொண்டிருப்பதைப் போல் நடித்து கருணை மனதோடு இரக்கப்படுவதைப் போன்று பாசாங்கு செய்து போலியாக நடிக்கும் மனங்களும் ஏற்புடைய மனங்கள் அல்ல. எந்தவித போலித்தன்மையும் இல்லாமல் இயற்கையான கருணை மனப்பான்மையை கொண்டிருந்து அதே சமயம் நல் தீர்க்க தரிசன ஆற்றலுடன் எந்த மனங்களிடம் இரக்கம் கொள்ள வேண்டும், எங்கெல்லாம் இரக்கத்தை வைத்து கொள்ளக்கூடாது என்பதையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.